உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. நீண்ட காலமாக தொழிலில் அதிக லாபம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம கோவிலில் இப்போ நம்ம தரப்போகிறோம். குபேரன் ஃபேமிலி இணையிறவங்களுக்கு வாய்ப்புள்ளவங்க வாங்கிக்கோங்க. ஓகே, இருக்குதுன்னா இருக்கிறவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க, அதில் அரிசி வச்சுக்கோங்க, அரிசியில் சங்கு வச்சுக்கோங்க. இந்த சங்கில் வந்து பார்த்திங்கன்னா காயின் வைக்கணும். ஓகேவா? அந்த காயின் என்ன பண்ணால் புதன்கிழமை சுக்கிரன் உரையில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதன்கிழமை சுக்கிரன் உரையில் அந்த நேரத்தில் இந்த காயினை இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி சத்தமாக கேட்கணும், புரியுங்களா? மூன்று முறை இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி செ செஞ்சுட்டு குபேரனோட மந்திரம், குபேரனோட காயத்ரி மந்திரம், குபேரனோட மூலா மந்திரம், ஓம் குபேராய நமக அப்படிங்கிறதும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு நூற்றி எட்டு டைம் சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் இந்த விஷயம், இந்த காயின் இப்படி போட்டு நீங்கள் சொன்னீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேரும், உங்கள் வியாபாரம் செழிப்பாக இருக்கும், நல்லதுகள் நடக்கும், செல்வம் சேரும். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது என்கிட்ட இருக்கிற சங்கு, என்னோடய வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் அரிசி, இங்கே பாருங்கள் காயின். ஓகேவா? இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நான் நவரத்னமெல்லாம் வச்சுருக்கோம் இதுக்குள்ளே. ஓகேவா? உள்ளேயும் வச்சுருக்கேன். அதே போல் ஒரு சில தாயத்துக்களெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதே போல் கோமதி சக்கரம் உள்ளே வச்சுருப்போம். நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குங்க. வெள்ளி காசு உங்களுக்கு அதையும் எடுத்து காட்டிடுறேன். மகாலட்சுமியோட வெள்ளி காசு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உள்ளே இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்படி அள்ளி அள்ளி போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி செல் செஞ்சுக்கிட்டே இல்லைங்க, உங்களுக்கு குபேர சம்பத்துகள் கிடைக்கும். மாதத்தில் ஒரு நாள் இந்த அரிசியை மாற்றிடணும், இந்த அரிசியை மாற்றிடணும். சரிங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரிசியை என்ன பண்ணலான்னா அரைச்சி வெல்லம் கலந்து எறும்பு குழிங்களுக்கு போட்டுருங்க. அதாவது திப்பி திப்பியாக அரைச்சிடுங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, மாவு மாதிரி திப்பி திப்பியாக அரைச்சி எறும்பு குழிகளுக்கு போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், செல்வம் சேரும், பண கஷ்டம் இருக்கவே இருக்காது வீட்டில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.